புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் பத்தொன்பது தொடக்கம் இருபத்து மூன்று. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டு போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? சிந்தனை. இறைவார்த்தைகள் எப்போதும் ஆன்மீக ரீதியில் பல படிப்பினைகளை தந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஒளி, உடல் முழுவதும் என்ற வார்த்தைகள் ஆழமான பொருளை கொடுக்கின்றன. இது பற்றி புனித தோமஸ் அக்வைனஸ் கூறுகின்றார், கண் என்பது எமது நோக்கத்தையும் உங்கள் உடல் முழுவதும் என்பது அந்த நோக்கத்தில் இருந்து வெளிவருகின்ற செயல்களையும் குறிக்கின்றது என்கிறார். எனவே எமது எண்ணங்கள் கடவுளின் திருவுளத்துக்கு ஏற்ப இருந்தால் அதிலிருந்து வெளிவரும் செயல்களும் அவ்வாறே இருக்கும். இது எமது தூய வாழ்வு நோக்கிய பயணத்தில் நடைமுறைக்கு சாத்தியமானதும் பயனுள்ளதுமான ஒரு பாடமாக அமைகிறது. புனித தோமஸ் அக்வைனஸின் இந்த கருத்துக்களை கொண்டு எமது வாழ்வின் நோக்கங்களை நாம் நேர்மையோடும் முழுமையாகவும் பார்க்க வேண்டும். நல்லதென்று தோன்றுகின்ற நோக்கங்களை நாம் எமக்காக உருவாக்கிக் கொள்வது இலகுவானது. அந்த நல்ல நோக்கங்கள் எல்லா வேளையிலும் கடவுளின் திருவுளத்துக்கு ஏற்றவையாக இருக்க மாட்டா என்பதும் உண்மையாகும். சில பல வேளைகளில் அவை கடவுளின் திருவுளத்துக்கு எதிரானதாகவும் அமையக்கூடும். இதை நாம் உணர்ந்தும் இருக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு நன்றாக உறங்கி ஓய்வெடுக்க வேண்டுமென்று நாம் எண்ணலாம். அல்லது குடும்பத்தோடு ஒரு நாள் வெளியே போய் நன்றாக உண்டு வரலாம் என்று நாங்கள் எண்ணலாம்.
அல்லது எமது நண்பர்களோடு ஒரு சுற்றுலாவுக்கு போய் வரலாம் என்ற எண்ணம் கொண்டிருக்கலாம். ஒரு நாளைக்கு எமது வீட்டை துப்புரவு செய்ய வேண்டுமென்றும் நாம் நோக்கமாக கொண்டிருக்கலாம். இத்தகைய நோக்கங்கள் அவ்வப்போது வந்து போவதுண்டு. இவை எமது வாழ்வில் ஒரு பகுதியாக உள்ள நோக்கங்களாகும். ஆயினும் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக மையமாக இருக்கின்ற நோக்கத்தை நாம் சிந்திக்க வேண்டும். வாழ்வின் மையமான அடிப்படையான நோக்கம் எது? அதுவே வாழ்வை நகர்த்திச் செல்வதாகவும் இருக்க வேண்டும். மிகவும் முதன்மையான நோக்கம் என்னவென்றால், எம்மால் இயன்ற அனைத்து வழிகளிலும் மிகவும் உயர்ந்த புகழ்ச்சியை இறைவனுக்கு அளிப்பதாகும். அதற்காக அயராது உழைக்க வேண்டும். எமது வாழ்வில் அனைத்திற்கும் மேலாக கடவுளையும் அவரது திருவுளத்தையும் தேர்ந்தெடுத்து நிறைவேற்றும் போதே கடவுளுக்கு மிக உயர்ந்த புகழ்ச்சியை அளிக்க முடியும். ஏனைய அனைத்து நோக்கங்களும் செயல்களும் இந்த உயர்ந்த நோக்கத்தில் இருந்தே வெளிப்பட வேண்டும். ஆனால் மற்ற நோக்கங்கள் வாழ்வில் முதன்மையிடம் பெறுகின்ற போது ஏனைய நோக்கங்களும் செயல்களும் குழப்பத்தையே கொண்டு வரும். எமது மிகவும் அடிப்படையாக இருக்கின்ற நோக்கம் எதுவென்று இன்று சிந்திப்போம். இந்த நோக்கம் கடவுளுக்கு மிக உயர்ந்த புகழ்ச்சியை கொடுக்கின்றதா? அல்லது போனால் கடவுளுக்கு மிக உயர்ந்த புகழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தை எமது வாழ்வின் முதன்மை நோக்கமாக கொள்ளலாமா? செபம். ஆண்டவரே, எமது வாழ்வின் நோக்கம் உமக்கு மிக உயர்ந்த புகழ்ச்சி அளிப்பதாக அமைய எங்களுக்கு அருள்தாரும். ஆமென்.